வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை துணைக்கோடல் அதிகாரத்தில் 8வது குறள். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இங்கே அந்த இடிப்பாறை அப்படின்றதுக்கு பரிமேலழகர்கள் போடக்கூடிய வார்த்தை வந்து கழறுதற்கு உரியாரை. கழறுதல் அப்படின்னாக்கா கண்டித்தல், ரொம்ப வந்து கடுமையாக வந்து சொல்கிறது. அந்த மாதிரி சொல்லக்கூடிய துணைவர்களை தனக்கு துணையாக வைத்து கொள்ளாவிடில் அவன் ஏமரா மன்னன், அவன் ஒரு காவல் இல்லாத மன்னன் தான். அவனை காவல் செய்யக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா அவன் ஒரு நல்லது கெட்டது வந்து சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லைன்னாக்கா காவல் இல்லாதவன் மாதிரி தானே. அப்படிப்பட்ட ஒரு அரசனோ இல்லை தலைவனோ பகையாய் கெடுப்பவர் இல்லை ஆயினும் தானே கெடும். அவனுக்கு வந்து எதிரின்னு சொல்லி கெடுக்கிறதுக்கு யாரும் இல்லாட்டா கூட அவனே கெடுவான். எப்படி? இப்போது ஒரு யாராக இருந்தாலும் மனிதர்கள் தானே. ஒரு தலைவன் அப்படின்றவன் வந்து கொஞ்சம் புத்திசாலியாக தான் இருப்பான். இருந்தால் தான் அந்த நிலைமைக்கு வந்து வர முடியும். அவனுக்கே நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். அதனால் வந்து ஒரு தன்முனைப்பு வந்து வந்துடும், நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு. அப்போது சுற்றி இருக்கிற அறிஞர் பெருமக்கள் வந்து அவனுக்கு வந்து நல்ல விஷயங்களை வந்து சொன்னாங்க அப்படின்னா அவனுக்கு என்ன வரும்? முதல்ல கோபம்தான் வருது. என்ன, நமக்கு தெரியாத அவங்க சொல்லிட போகிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. நம்ம இந்த குறள் முழுவதிலும் இந்த அதிகாரம் முழுசுலையும் என்ன படிச்சுட்டு வந்திருக்கோம்? அவனுக்கு எவ்வளோதான் விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அவனை விட அந்த துறையில் அதிகம் தெரிந்தவராகவும் வயதில் மூத்தவராகவும் இருப்பவரை தனக்கு துணையாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அரசனை யாரும் வெல்ல முடியாது அப்படின்லாம் நம்ம படிச்சுட்டே வந்திருக்கோம். அந்த மாதிரி சான்றோர்கள் சொல்லும்போது இவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அவர்கள் சொல்லுவதை காது கொடுத்து கேட்டு அவனுடைய முடிவு வந்து தவறாக இருந்ததானால் அதை மாற்றிக்கொண்டு செய்ய வல்லவனாக இருந்தால் அவனை யாரும் கெடுக்க முடியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஏன்னா அவன்கிட்ட யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் பாவம் அவன். ஏன்னா இருந்தவங்களையும் இவன் சொல்கிற பேச்சு அவங்க சொல்கிற பேச்சு இவன் கேட்காதனால இவனை விட்டு அவங்க வந்து விலகிடுவாங்க. விலகிடுவாங்கன்னா அந்த இடத்த விட்டு உண்மையாலுமே ஃபிசிக்கலாக போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, உண்மையாலுமே அவனை விட்டு பிரிஞ்சு வேறு ஊருக்கு போகாமல் அவன் கூடயே இருந்தாலும் கூட நல்ல விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்லி பிரயோஜனம் இல்லைப்பா, அவன் கேட்க மாட்டான், எப்படியோ போட்டோம் அப்படின்னு விட்டுருவான். அப்படி இல்லைனாக்கா அவனுக்கு வந்து தலைவனுக்கு வந்து என்ன பிடிக்குமோ அவன் சொல்கிறதுக்கெலாம் சரி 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 சரின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கும் நல்லது தானே. நமக்கும் இன்னும் மேலே மேலே பதவி உயர்வு கிடைக்கும், நல்லா வந்து அலுவலகத்தில் வந்து எல்லா வசதிகளும் கிடைக்கும். நம்ம அப்படி பண்ணிட்டு போகிறது நமக்கு என்ன அப்படின்ற ஒரு மனநிலை இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வருது. அது வந்து ஒரு நிர்வாகத்துக்கும் சரியில்லை, அந்த நிர்வாக தலைவனுக்கும் சரியில்லை.
அப்படி இருக்கும்போது ஒரு அரசனுக்கோ ஒரு நாட்டு தலைவனுக்கோ அது எப்படி சரியாக இருக்க முடியும்? அதனால தான் சொல்கிறாரு, கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னா எதிரிகள் இல்லாட்டாலும் கெடுவான். எப்படி அப்படின்னாக்கா, யானை பாகன் இல்லாமல் ஒரு யானை இருந்தது அப்படின்னா அது எப்படி வந்து நெறி கெட்டு தானும் கெட்டு போய் மற்றவங்களுக்கும் துன்பம் கொடுக்குமோ, அதே மாதிரி ஒரு வலிமையுடைய அரசன், அவனை இடித்துரைக்கும் அரசன் தலைவன் யாராக இருந்தாலும் அவன் தவறு செய்யும்போது அதை கடுமையாக சுட்டி காட்டி அவனை நல்வழிப்படுத்தக்கூடிய துணைவர்கள் இல்லாவிடில் அவனும் அழிவை சந்திப்பான். அவனுடைய நிறுவனமும் அல்லது அவனுடைய நாடும் அழிவை சந்திக்கும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து கருத்து. அதனால் நமக்கு இதுலேருந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் நமக்கு பெரியவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்மளை ஓயாமல் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாலும் நம்முடைய நன்மைக்காக தான் அவங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா நாம் அந்த விஷயத்தை ஒழுங்காக பண்ணலை அப்படின்னு நினச்சிட்டு திருந்திக்கணும். அது வந்து கடவுள் கொடுத்த வரம். நன்றி, வணக்கம்.